ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் 119 147ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். அதிகாலையில் நான் எழுந்து சத்தமிட்டேன், உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன். மிக அருமையான வேத வசனம். தாவீது இந்த வசனத்தை நமக்காக சொல்லியிருக்கிறார். இந்த வேத வசனத்துல கூட அதிகாலையில் நான் எழுந்து சத்தமிட்டேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அம்மையாகவே நாம் ஒவ்வொரு நாளிலும் தாவீதை போல அதிகாலையில் எழுந்து தேவனை துதிக்க வேண்டும், தேவனிடத்துல சத்தமிட்டு கூப்பிட வேண்டும் என்று நாம் இந்த வசனத்தின் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன் என்று தாவீது சொல்லுகிறார். அதிகாலையில் எழுந்து ஒவ்வொரு நாளும் நாம் வசனத்துக்கு காத்திருப்பது மிக அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் வேத வசனம்தான் நம்மை ஒவ்வொரு நாளும் உருவாக்குகிறது, ஒவ்வொரு நாளும் நம்மை ஆசீர்வதிக்கிறது, ஒவ்வொரு நாளும் நம்மை உயர்த்துகிறது, பாதுகாப்பை கொடுக்கிறது. அதனால் அந்த வசனத்துக்காக, தேவன் கொடுக்கிற அந்த வசனத்திற்காக நாம் அதிகாலையிலே காத்திருந்து தேவனிடத்தில் அந்த வார்த்தையை பெற்றுக்கொள்வது மிக அவசியமா இருக்கிறது. தாவீதுடைய வாழ்க்கையில் அப்படியாக ஒவ்வொரு நாளிலும் அதிகாலையில் அவர் எழுந்து ஒவ்வொரு நாளும் சத்தமிட்டு தேவனை நோக்கி தேவனிடத்துல பேசுகிற ஒரு மனிதனாக வாழ்ந்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, தேவன் கொடுக்கிற அந்த வார்த்தைக்காக, வசனத்துக்காக அவர் காத்திருந்து தேவனுடைய வார்த்தையை பெற்று அந்த வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதன்படி அவருடைய வாழ்க்கையில நடந்தும் இருக்கிறார். அதுபோல உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளிலும் அதிகாலையிலிருந்து நாம் உலக காரியங்களையோ உலக வேலைகளையோ மற்ற காரியங்களை சிந்திக்காமல் செய்யாதபடிக்கு தாவீதை போல தேவ சமூகத்தில் அதிகாலையில் தேவனை நோக்கி சத்தமிட்டு தேவனுடைய வார்த்தைக்காக, கர்த்தருடைய வசனத்திற்காக நீங்கள் ஒவ்வொரு நாளும் காத்திருப்பீர்கள் என்றால் தேவன் தம்முடைய வார்த்தையை உங்களுக்காக அனுப்பி தேவன் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்தி ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு தேவையான சகல நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில் அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். அநேக இடங்கள்ல தாவீது சங்கீதத்தில் எழுதியிருப்பதை பார்க்கும்போது அதிகாலையில் தேவனை நோக்கி அவர் ஜெபிக்கிறதை, தேவ சமூகத்தில் காத்திருக்கிறதை குறித்து அநேக வார்த்தைகள் இந்த வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. 5ஆம் சங்கீதத்துல கூட எழுதப்பட்டிருக்கு, அதிகாலையில தேவ சமூகத்துல தாவீது காத்திருந்ததாக. அதுபோல உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாள் அதிகாலையில தேவ சமூகத்துல நீங்கள் சத்தமிட்டு கர்த்தரை நோக்கி அவரிடத்துல விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் ஸ்தோத்திரங்களையும் துதிகளையும் ஒவ்வொரு நாளிலும் அதிகாலையில தேவனோடு கூட அந்த நேரத்தை நீங்கள் செலவிடுவீர்கள் என்றால், தேவனை நோக்கி சத்தமிட்டு ஜெபிப்பீர்கள் என்றால், அவருடைய வார்த்தைக்கு நீங்கள் காத்திருப்பீர்கள் என்றால் மெய்யாகவே உங்களுடைய வாழ்க்கை தேவன் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அதிகாலையில் என்னை நோக்கி கூப்பிடுகிறவன் கண்டடைவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளிலும் நாம் தேவனை காண வேண்டும், அவரோடு கூட பேச வேண்டும், அவருடைய வார்த்தையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும், அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் நம்முடைய வாழ்க்கையில என்றால் ஒவ்வொரு நாள் அதிகாலையில் நீங்கள் எழுந்து தேவனை நோக்கி சத்தமிட்டு தாவீதை போல நீங்கள் தேவனை நோக்கி பாருங்கள். தேவன் அவருடைய வார்த்தையை உங்களுக்காக கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை ஒவ்வொரு நாளும் நடத்துகிறவராக இருக்கிறார். தாவீதை போல நாம் ஒவ்வொரு நாள் அதிகாலையிலும் நாம் காத்திருப்போம், தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். தாவீது அவருடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளில் அதிகாலையில் எழுந்து சத்தமிட்டு உம்மை நோக்கி கூப்பிட்டு உம்மிடத்துல செபித்த காரியங்கள், உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிற காரியங்கள் ஒவ்வொன்றையும் எங்களுடைய வாழ்க்கையில நாங்களும் செய்து தாவீது எப்படி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாரோ, உயர்வை பெற்றுக்கொண்டாரோ, அவருடைய வாழ்க்கையில நீர் எல்லாமாக இருந்து அவரை நீர் நடத்தினது போல எங்களுடைய வாழ்க்கையிலும் நீர் எங்களை நடத்தி ஆசீர்வதிங்க. உம்முடைய வசனத்துக்கு நாங்கள் காத்திருக்கிறோம். உம்முடைய வார்த்தையினால் எங்களை நிரப்புங்க. உம்முடைய வார்த்தையினால் எங்களை ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய வார்த்தையினால் ஒவ்வொரு நாளும் எங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்கும்படியாய் உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளு நல்ல பிதாவே, ஆமென்.